உத்திரமேரூர் அருகே 10ஆம் நூற்றாண்டில் பல்லவர்கள் ஆட்சி காலத்தில் நிறுவப்பட்ட மகாவீரர் சிலை பூமிக்கு அடியில் புதைந்து கிடந்ததை மீட்டு கோவிலில் கட்டி சிறப்பு வழிபாடு. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட வயலாக்காவூர் ஊராட்சியில் 10ஆம் நூற்றாண்டில் பல்லவர்கள் ஆட்சி காலத்தில் நிறுவப்பட்ட மகாவீரர் சிலை கடந்த ஓராண்டிற்கு முன்பு பூமியில் அடியிலிருந்து கண்டெடுக்கப்பட்டது. ஏற்கனவே வயலக்காவூர் ஊராட்சியில் மகாவீரர் கோவில் இருந்ததாக கருதப்படுகிறது. எனவே அந்த சிலையை ஜெயின் சமூகத்தை சேர்ந்த மக்கள் கோவில் ஒன்றை கட்டி நிறுவியுள்ளனர். அந்த கோவிலில் இன்று சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனைகள் நடைபெற்றது. இந்த பூஜையானது ஸ்ரீ ஸ்வஸ்தி ஸ்ரீ லட்சுமீசன் பட்டாரக பட்டாச்சாரிய வர்ய மகா சுவாமிகள் தலைமையில் நடைபெற்றது. இந்த பூஜையினுடைய நோக்கம் வாழு வாழவிடு அகிம்சை முறையில் தான் இந்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காக நடத்தப்பட்டதாக அந்த கோவில் நிர்வாகிகள் தெரிவித்தனர். இந்த சிறப்பு பூஜை மற்றும் பிரார்த்தனைகள் ஏராளமான ஜெயின் சமூகத்தை சேர்ந்த மக்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர்.
வர்த்தமான் தீர்த்தங்கராஜ சுவாமினாம் மங்களாபிஷேகாம். ஓம்.
காஞ்சிபுரம் அருகாமையில் இருக்கின்ற இந்த வயலாக்கமூர் இது ஒரு சிறப்பு வாய்ந்த இடம். 10ஆம் நூற்றாண்டு பல்லவ ஆட்சி காலத்திலே இந்த ஜனாலயத்தை சேர்ந்த இந்த சிற்றாலயத்தை சேர்ந்த மகாவீரர் சிலையானது இந்த பசு சாலைக்கு கோசாலைக்கு பின்புள்ள உள்ள ஒரு வீட்டிலே கண்டெடுக்கப்பட்டது. இது 10ஆம் நூற்றாண்டை சேர்ந்ததாகவும் பல்லவ காலத்து ஆட்சி காலத்தில் இந்த சிலை நிர்மாணிக்கப்பட்டு இங்கே கோயில் எழுப்பப்பட்டு இங்கே வழிபட்டதாக ஒரு தகவல் கிடைச்சது. இந்த பிற்காலத்தில் அந்த ஜினாலயம் அழியப்பட்டது. இந்த மகாவீரர் சிலையானது பூமியிலே புதைவுண்டிருந்தது. அந்த பூமிக்கு மேலே தான், அந்த புதைவுண்ட இடத்துக்கு மேலே தான் வீடு கட்டியிருந்தார்கள். அவர்கள் வீடு பணி ஆரம்பிக்க தோண்டும் போது கிடைக்கப்பட்டது. இதை 2018 கிடைச்சது. டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி அகிம்சை நடையிற நாள் இந்த ஜினாலயமானது புதுப்பிக்கப்பட்டது. மகாவீர் ஜெயந்தி வருகின்ற ஏப்ரல் 21ஆம் தேதியை முன்னிட்டு இன்றைக்கு சிறப்பு விசேஷ அபிஷேக பூஜைகள் செய்து கொண்டிருக்கிறார். இந்த சிறப்பு அபிஷேக பூஜையினுடைய தாத்பரியம் வாழு வாழவிடு அகிம்சையினுடைய முறையிலே தான் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதை குறிப்பதற்காகவே இந்த பூஜை நடத்தப்படுகிறது.